ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது 12 ராசியை 12 வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10%. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களே, சுவாதியை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் ஜென்ம ராசிக்கும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கும் 9ஆம் வீட்டில் குரு. 9ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்தல் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்திற்கு மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு. உங்கள் நட்சத்திரத்தையே பார்ப்பார். ஸ்பீடாக இருக்கிற நீங்கள், எப்போவுமே கால்குலேட்டட் மைண்டடாக இருக்கிற நீங்கள் இப்போ கொஞ்சம் நிதானமாகவும் சிந்திப்பீர்கள்.
சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஆற்றலை இது பெற்றுக் கொடுக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எங்கிருந்தாலும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதே போல் உத்தியோகத்தில் இடமாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு காலகட்டம் அல்லது தொழில் மாற்றங்களை சந்திப்பதற்கான காலகட்டம். எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்பாவினுடைய ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும் அல்லது அப்பாவோடு இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட். அதே போல் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அது சார்ந்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பு உங்ககிட்ட தான் உண்டு. ஆக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சில நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேருவது மாதிரியான அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து எல்லா சார்ந்துமே ஒரு நல்ல ஏற்றம் தான். சரிங்களா? அதே போல் நீண்ட நாட்களாக நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், இந்த தீர்த்த யாத்திரை போயிட்டு வரணும், காசி போயிட்டு வரணும், ராமேஸ்வரம் போயிட்டு வரணும் அப்படி பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் போயிருக்க முடியாது. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் ஆன்மீக சுற்றுலாக்கள் போயிட்டு வர்றதுக்கு. அதே போல் லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் தொழில் நிமித்தமாக ஒரு சிலர் பண்ணுவீங்க. உதாரணத்துக்கு உங்கள் கம்பெனிலேருந்து உங்களை வெளிநாடு வெளிமாநிலம் அப்படி அனுப்பலாம். அந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் இந்த காலகட்டம் மிக சிறப்பானதாக அமையப்பெறுகிறது. இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருந்தவங்க திடீர்னு தொழிலுக்கு ஷிஃப்ட் ஆகிறது அல்லது உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டே இருந்து நல்ல ஒரு வருமானத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் ஒரு நல்ல உத்தியோக அல்லது தொழில் மாற்றங்களுக்கான சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக சுபகாரியங்கள், திருமண முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, கல்யாணம் முடியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் புத்திரபாக்கியம் சார்ந்தும் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஒப்பந்தங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கெல்லாம் ஒரு நல்ல சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லது ஒப்பந்தங்கள் சார்ந்து சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஒரு சொத்து வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது அப்படிங்கிற மாதிரி அசட்ஸை உருவாக்குறதுக்கான சில வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களும் சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? சொந்த ஊரை விட்டுட்டு போயிட்டு வெளியூரில் உயர்கல்வி படிக்கிறதுக்கான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? காதல் அமைப்புகளை முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கும் காதல் வெற்றி ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்திற்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. நோய், கடன், பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் குறையும். ஆரோக்கியம் மேம்பட்டு, தொழில் உத்தியோக வளர்ச்சி மேம்பட்டு, சுபகாரிய தடைகள் விலகி சுபகாரியங்கள் இனிதே நன்முறையில் முடிகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஆக அனைத்து சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். பெரிதாக அகலக்கால் வைக்காதீர்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். சரிங்களா? ஆக நன்றாக இருப்பீர்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்தது முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன்கள். எப்போவுமே பொது பலனுடைய பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு 10% அதிகபட்சமே 10% தான், 5லேருந்து 10%. அதை வச்சு நம்ம ஒரு முக்கியமான விஷயங்களில் இறங்குறது, இப்போ நம்ம வாய்கிழியே என்ன பேசணுமோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். உங்கள் சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேலே குரு போகிறார், என்ன தசாபுக்தி போகுது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போது உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட சார்ட், உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முன்பதிவு பண்ணி நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர். யாருக்கேனும் உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்குன்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இதில் சொல்லப்பட்டது அனைத்தும் பொது பலன்கள். சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கணும். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.